சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு சொல்லி பார்த்தீங்கன்னா UGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டெட் எக்ஸாம் எழுதி அதற்கான ரிசல்ட் வெளியாகக்கூடிய சூழ்நிலையில அடுத்த அறிவிப்பு இந்த UGTRB இருக்கும். தற்பொழுது டெட் எக்ஸாம்ல வெற்றி பெற்ற ஆசிரியர்களும் இந்த தேர்வை எழுதலாங்கிற பட்சத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களும் இப்ப இருந்தே நீங்க பயிற்சி எடுக்கிற பட்சத்துல நிச்சயமாக உங்களுக்கான அரசு பணி என்பது உங்களை தேடி வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப இருந்தே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது நிச்சயமான பணி உறுதி. அதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்யறோம், பேஜஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி study material, question bank, so எல்லாத்தையுமே உள்ளடக்கிய பேஜஸ் ப்ராக்டிஸ் கோர்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கு முன்பாக இந்த UGTRB எக்ஸாம்ல நம்ம தமிழ் பாடத்திற்கு, சரிங்களா, UGTRB தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு காலகட்டத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டென் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டென் யூனிட்டுக்கு என்னென்ன புத்தகத்தை படிக்கணும், where to study, இந்த யூஜிடிஆர்பிக்கு தமிழுக்கு என்னென்ன புத்தகங்கள் படிக்கணும், என்னென்ன ஆத்தருடைய புக்கை நம்ம ஃபாலோ பண்ணணும், ஸோ அதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது, ஸோ இதற்கான டெஸ்ட் பிளான், நம்ம டெஸ்ட் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் பிளான் எப்படி ஃபாலோ பண்ணணும், ஸோ மூன்றாவது இதற்கான சாம்பிள் எப்படி பார்க்கணும். ஸோ இதை மூன்றையுமே இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், முழுமையாக பார்க்க போகிறோம். ஆகவே ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வீடியோவை இறுதி வரை பயன்படுத்துங்க. கொஞ்சம் லென்த்தா இருக்கும். ஸோ இறுதி வரை பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவானது கிடைக்கும். இந்த UGTRB தமிழ் சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று புத்தகங்களை நீங்க என்ன செய்யணும், கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். இந்த முப்பத்தி மூன்று புத்தகங்களும் உங்க கையில இருந்தே ஆகணும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல பாருங்க, இங்க கொடுத்திருக்கக்கூடியதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ முதல்ல கொடுத்திருக்கக்கூடியது சீரியல் நம்பர், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கக்கூடியது சீரியல் நம்பர். அடுத்து என்ன எக்ஸாம், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தினுடைய பெயர். ஸோ அந்த புத்தகம் ஆன்லைன்ல வாங்கும் பொழுது என்ன ரேட் வரும், சரியா? ஸோ முதல்ல பாருங்க யூனிட் ஒன்னு. ஸோ யூனிட் ஒன்னு பிஜிடிஆர்பிக்கும் இதுதான், யூஜிடிஆர்பிக்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம். PGTRB UGTRB ரெண்டுக்குமே ஃபாலோ பண்ணலாம். யூனிட் ஒன்னுல இருக்கக்கூடிய முதல் புத்தகமானது திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம், இரண்டு பகுதி இரண்டு தொகுதிகள் வெளியிட்டிருக்கிறாங்க. திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம் புத்தகங்கிறது மெயினானது.
அதே இது PGTRB UGTRB ரெண்டுக்குமே பயன்படுத்தக்கூடிய ரெண்டாவது புத்தகம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே யூனிட் ஒண்ணுல தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் அவங்களுடைய புத்தகம். ஸோ அதனுடைய தொகை வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்று ஐம்பது ரூபாய். அதே இது PGTRB பிளஸ் UGTRB. ஸோ இதுல நம்ம பயன்படுத்தக்கூடிய புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்னுல மற்றொரு புத்தகம் மொழி வரலாறு மு வரதராசனார். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வரலாறு தேப்போ மீனாட்சி சுந்தரம். ஸோ இந்த நான்கு புத்தகமும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டை பார்த்துக்கோங்க. இந்த நான்கு புத்தகமும் யூனிட் ஒன்னுல நீங்க கம்பல்சரி கையில இருக்க வேண்டிய புத்தகம். யூனிட் ஒன்னுல இதை தவிர்த்து வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு என்பது குறைவு. இந்த நான்கு புத்தகங்களும் நம்மளுடைய கையில் இருக்கணும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த நான்கு புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஒரு புத்தகமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு ஒன் லைனர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட ஒன் லைனரும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ ஸ்டடி மெட்டீரியல் ஒரு தொகுதியாகவும் ஒன் லைனர் ஒரு தொகுதியாகவும் இந்த நான்கு புத்தகத்தையும் முழுமையாக உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு study material one liner create பண்ணிட்டோம். ஆனா மூல புத்தகம் சொல்லி பார்க்கும் பொழுது இந்த நான்கு புத்தகங்களும் யூனிட் ஒன்னுக்கு உங்க கையில இருக்கணும். ஸோ நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலா இல்ல மூல புத்தகமாங்கிறத நீங்க முடிவு பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு இதுதான், யூஜிடிஆர்பிக்கு இதுதான். ஸோ யூனிட் இரண்டு மூன்று நான்கு சங்க இலக்கியங்கள், எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஸோ இது மூன்றுமே இது யூனிட் மூன்று, யூனிட் ரெண்டு, மூன்று, நான்குல இருக்கக்கூடியது. ஸோ அற இலக்கியம், அதே மாதிரி அக இலக்கியம், புற இலக்கியம். ஸோ இது ஃபுல்லாமே இந்த யூனிட்டினுடைய கண்டென்ட்டு. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஐந்தாவது புத்தகமாக எட்டு தொகைன்னு சொல்லி புலியூர் கேசிகனுடைய புத்தகமும், அதே மாதிரி பத்து பாட்டு மூலமும் உரையும் சாவே சுப்பிரமணியம் அவங்களுடைய புத்தகம், பத்து பாட்டு ஆராய்ச்சி மா ராசமாணிக்கனார் புத்தகம். ஸோ அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் உரை சாவே சுப்பிரமணியம் புத்தகம். ஸோ இந்த நான்கு புத்தகங்களும் உங்கள் கையில் இருக்க வேண்டிய புத்தகம். இதுல இந்த பத்து பாட்டு மூலமும் உரையும் சாவே சுப்பிரமணியம் இதுல வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை தேர்வுல கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட வினாக்கள் இதுலயே கேட்டிருக்கிறாங்க. சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த புத்தகம் மெயினானது. அதே கான்செப்ட் தான் பத்து பாட்டு ஆராய்ச்சி மா ராசமாணிக்கனார் புத்தகமும். அப்ப யூனிட் இரண்டு மூன்று நான்கிற்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய புத்தகம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன புத்தகம், நான்கு புத்தகம் இங்க கொடுத்துருக்கேன். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அடுத்து யூனிட் அஞ்சு வந்துருது, ஒன்பதாவது புத்தகம்.
UGTRBக்கு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது இரட்டை காப்பியங்கள் ஓர் அறிமுகம், சுப மாணிக்கனார் புத்தகம் இருநூற்று ஐம்பது ரூபாய். அதே யூனிட் ஐந்துல பெரிய புராணம் ஓர் ஆய்வு, ஆசா ஞான சம்பந்தனுடைய புத்தகம் எண்ணூறு ரூபாயாகவும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழர் சமய வரலாறு வேலு பிள்ளை இருநூற்று ஐம்பது ரூபாய். இந்த அப்ப யூனிட் அஞ்சுக்கு மூணு புத்தகம் ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று இரட்டை காப்பியங்கள் ஒரு அறிமுகம், பெரிய புராணம் ஒரு ஆய்வு, தமிழர் சமய வரலாறு. ஸோ இந்த மூன்று புத்தகங்களும் உங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும் இரண்டு புத்தகம் கொடுத்திருக்காங்க. சிற்றிலக்கிய செல்வம் நாவி ஜெயராமன், அதே மாதிரி சிற்றிலக்கிய வகைகள் சண்முகம் பிள்ளை. ஸோ இந்த ரெண்டு புத்தகங்களும் நம்ம கையில இருக்கணும் யூனிட் ஆறு. யூனிட் ஏழை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கக்கூடிய புத்தகம் தமிழ் இலக்கிய வரலாறு தொல்காப்பியம் வெள்ளை வாரணன், அதே மாதிரி இலக்கண வரலாறு இளங்குமரனன். ஸோ இந்த ரெண்டு புத்தகமும் யூனிட் ஏழுக்கு இருக்கக்கூடியது. ஸோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு யூனிட் ஒன்னுக்கு நான் சொல்லியிருந்தேன், யூனிட் ஒன்னுக்கு ரெண்டு புத்தகம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி யூனிட் ரெண்டு மூன்று நான்கு. ஸோ இதை ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனர் ஒரு புத்தகமாகவும், அதே மாதிரி மெட்டீரியல்ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மூன்று புத்தகங்களாக, ஒன்லைனர் ஒரு புத்தகம், மெட்டீரியல் என்பது மூன்று புத்தகங்களாக. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நான்கு புத்தகங்கள் இந்த பகுதியில நம்ம தொகுத்து கொடுத்திருக்கிறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயிற்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஆறு ஒன்லைனர் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் ரெண்டையுமே கவர் பண்ணி ஒரு புத்தகமாக யூனிட் ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி யூனிட் ஏழு ஒன்லைனர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்னு ரெண்டு புத்தகம். ஸோ இது ஃபுல்லாமே முக்கியமான கான்செப்ட் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து யூனிட் எட்டு, யூனிட் எட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்க, புதிய உரைநடை ராமலிங்கம் அவருடைய புக்கு. அடுத்து தமிழ் சிறுகதை தோற்றமும் வளர்ச்சியும் சிவதம்பி, தமிழில் சிறுகதை வரலாறும் வளர்ச்சியும் சுந்தரராஜன் சிவபாத சுந்தரம். அதே மாதிரி பாருங்க, தமிழ் நாவல் நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும் சுந்தரராஜன் சிவபாத சுந்தரம். தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆறு அழகப்பன். சரியா, தோற்றமும் வளர்ச்சியும் ஆறு அழகப்பன். தமிழ் நாடகம் நேற்று இன்று நாளை ராமசாமி. ஸோ இது ஃபுல்லா யூனிட் எட்டுக்கு நீங்க பார்க்கக்கூடியது.
யூனிட் ஒன்பதுன்னு பார்க்கும் பொழுது மொழிபெயர்ப்பியல் சண்முக வேலாயுதம் முருகேச பாண்டியன் அவங்களுடைய புத்தகம். அதே மாதிரி ஒப்பியல் இலக்கியம் கைலாசபதி, திறனாய்வு கலை தீசு நடராசன், புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன், புதுக்கவிதை வரலாறு ராஜ மார்த்தாண்டம், நாட்டுப்புறவியல் சக்திவேல், நாட்டுப்புற இயல் ஆய்வு சாவே சுப்பிரமணியம். இது ஃபுல்லாமே யூனிட் ஒன்பதுக்கு நீங்க படிக்க வேண்டிய புத்தகம். யூனிட் பத்துக்கு கிட்டத்தட்ட ஐந்து புத்தகங்கள் இங்க ரெஃபர் பண்ணியிருக்கோம். ஒன்று பாருங்க, இதழியல் கலை குருசாமி, இதழியல் இதழியல் கோதண்டபாணி, தமிழ் பத்திரிகைகள் மாசு சம்பந்தன், பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ் இதழ்கள் ஆமாசாமி, கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் ஆண்ட்ரோ பீட்டர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டென்னுக்கு. அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று புத்தகங்கள் நீங்க வாங்கும் பொழுது உங்களுக்கான அமௌண்ட் பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் வரும். இதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முப்பத்தி மூன்று புத்தகங்களையும் முழுமையாக உள்ளடக்கி ஒவ்வொரு ஆசிரியர் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதிமூன்று புத்தகங்களாக உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா இருக்கும், பேராகிராஃபா இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன்ல பதிமூன்று புத்தகங்கள் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் ஆன்சர் கொஷின் பேங்க் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனராக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன் லைனர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புத்தகம், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது புத்தகங்களானது உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம அனுப்பிடுறோம். ஸோ இது சுபிக்குழுவினுடைய பெருமை மிகு படைப்பாக பதிமூன்று புத்தகங்கள் உங்களுக்கு மெட்டீரியலாகவும், அதே மாதிரி இருபது புத்தகங்கள், ஏழு புத்தகங்கள் உங்களுக்கு ஒன்லைனராகவும், மொத்தம் இருபது புத்தகம் இந்த முப்பத்தி மூன்று மூல புத்தகத்தை கவர் பண்ணி எடுத்திருக்கிறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த புத்தகத்தை மட்டும் வாங்கும் பொழுது உங்களுக்கான தொகை நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது. ஸோ அதோட test batch, one liner, so எல்லாத்தையுமே சேர்க்கும் பொழுது ஆறாயிரம் ரூபாயில நீங்க பாதிக்கு பாதி, சரிங்களா, ஆறாயிரம் ரூபாயில எல்லாத்தையுமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு எல்லாத்தையுமே டோட்டலா நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த புத்தகத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த பதிமூன்று புத்தகம், அதே மாதிரி ஏழு புத்தகத்தினுடைய ஒன்லைனர், இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இது போக நம்ம அடுத்து பண்ணக்கூடிய பகுதி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்லைனர், சரிங்களா, அதுதான் மெயினானது.
One liner. So இந்த ஒன் லைனர் பயிற்சி ஒவ்வொரு புத்தகம் வாரியாக நம்ம என்ன செய்யறோம், ஒன் லைனர் பயிற்சி கொடுக்குறோம். ஸோ அதை அப்படியே நீங்க ஒன் லைனரை பயன்படுத்தும் பொழுது வெளியே வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம என்ன செஞ்சிடறோம், சுபிக்குழுவின் சார்பாக தொகுத்து கொடுத்துறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு நீங்க சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேக கருத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அப்ப என்னென்ன புத்தகம் படிக்கணும், அதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்ன கிரியேட் பண்ணியிருக்கோம் அதை உங்களுக்கு கொடுத்தாச்சு. அடுத்து இந்த test plan, இந்த test plan சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா சுபிக்குழுவின் சார்பாக நூறு தேர்வு. ஸோ இந்த நூறு தேர்வுக்கான test plan ஆனது உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு தேர்வுமே எந்தெந்த புத்தகத்துல நீங்க படிக்கணும், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதற்கான டாபிக் என்ன, ஒவ்வொரு தேர்வுமே நூறு நூறு வினாக்களாக இருக்கும். கிட்டத்தட்ட நூறு தேர்வுக்கான ஷெடியூல் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நூறு தேர்வுக்கான ஷெடியூலை நீங்க பார்க்கும் பொழுது புத்தகம் வைஸா உங்களுக்கு நடத்தக்கூடிய தேர்வு நூறு நூறு வினாக்களாக நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துறோம். அடுத்து யூனிட் வைஸா ஃபுல் மாடல் டெஸ்ட் அப்படி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், நூற்று ஐம்பது வினாக்களாக உங்களுக்கு அந்த டிஆர்பி பேட்டர்ன்ல கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் எட்டாம் தேதி உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு டாபிக் வைஸா எழுபத்தி ஒன்பது தேர்வு நூறு நூறு வினாக்களாக, அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்னு வரும் பொழுது நூற்று ஐம்பது வினாக்களாக நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஸோ அதே மாதிரி டிஆர்பி பேட்டர்ன்ல மோக் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஆறு மோக் டெஸ்ட் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டையும் ஆட் பண்ணி நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு நூற்றி எண்பது வினாக்களாகவும் நான் என்ன செஞ்சிருக்கேன், கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த தேர்வினுடைய சிறப்புகள் வேற என்ன சிறப்புகள் இந்த தேர்வுல இருக்குது, ஸோ அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த தேர்வை மூன்று மெத்தடில் நம்ம சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் உருவாக்கி கொடுக்குறோம். முதல் மெத்தடானது மொபைல் ஆப்ஸ் தேர்வு. இந்த மொபைல் ஆப்ஸ் தேர்வுக்கான கட்டணம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, பிரிண்ட் எடுத்துட்டு ஆன்லைனில் ஒரு டெஸ்ட்டை ஃபைவ் டைம் எழுதிக்கக்கூடிய ஆப்ஷன் நம்ம கொடுக்குறோம். ஸோ ஆன்லைனில் தேர்வு எழுதிக்கலாம். அது போக அந்த மொபைல் ஆப்ஸில் முப்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்லைனர் பயிற்சி ஒவ்வொரு புத்தகம் வாரியாக ஒன்லைனர் பயிற்சி கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கான வெற்றி உறுதி. இது வந்து மொபைல் ஆப்ஸுக்கு. இரண்டாவது பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் டெஸ்ட்னு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதற்கான கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி அறநூறு ரூபாய். ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி நூறு டெஸ்ட்டு, அதற்கான கொஸ்டின் ஆன்சர் வாட்ஸ்அப்பில் குரூப் கிரியேட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துறோம். அதே மாதிரி ஒன்லைனர் ப்ராக்டிஸ் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். மூன்றாவது பேட்டர்ன், புத்தகத்தை என்ன செய்யறோம், கொரியர் உங்களுக்கு அனுப்பிடுறோம். அப்படி கொரியர் அனுப்பும் பொழுது இங்கே பதிமூன்று தொகுதி இருக்கு. ஸோ இந்த பதிமூன்று தொகுதி புத்தகங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ஒன்லைனருங்கிறது ஏழு புத்தகங்களாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்தில் இருபது புத்தகங்கள் உங்களுக்கு கொரியரில் அனுப்பிடுறோம். நீங்கள் மொபைல் ஆப்ஸ்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி இந்த தேர்வு எழுதலாம். ஒன்லைனர் ப்ராக்டிஸ் உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ இந்த மூணு மெத்தடில் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலை எப்படி பார்க்கறது? ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் தான் இதற்கான ப்ராசஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி மொபைல் ஆப்ஸை நீங்கள் பிளே ஸ்டோரில் போய் என்ன செய்றீங்க, ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. சுபி லெஜெண்டரி எஜுகேஷனை ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்கேன் இல்லையா, UGTRB ஃபஸ்ட்டு லிங்க் பாருங்க, UGTRB BRT ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் ஸ்டடி மெட்டீரியல். அதே மாதிரி டெஸ்ட்டு கொஷின் பேங்க் கொடுத்துருக்கோமா. அதே மாதிரி இங்கே பாருங்க, U G T R B B R T exam Tamil study மெட்டீரியல்னு கொடுத்துருக்கோம். நம்ம என்ன செஞ்சிருந்தோம், ஆறாயிரம் ரூபாய் இதற்கான அமௌண்ட் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஆனால் ஆறாயிரத்தி எண்ணூறு இதில் காட்டுது. அப்படிங்கிறதுல ஆன்லைனுங்கும் பொழுது உங்களுக்கு ஜிஎஸ்டியோட வந்து பார்த்தீங்கன்னா பில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்போ ஜிஎஸ்டியும் நீங்கள் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற பட்சத்தில். நீங்கள் கூகுள் பே ஃபோன்பேயில் பண்ணும்போது ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் பண்ணால் போதும். ஆன்லைனில் பண்ணும் பொழுது நீங்கள் ஆறாயிரத்தி எண்ணூறுரூபா அதில் காட்டக்கூடிய தொகை ஜிஎஸ்டியோடு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த முதல் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. முதல் லிங்கை கிளிக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியலுடைய டீட்டெயில் ஃபுல்லாக கொடுத்துருப்போம். இதை ரீட் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி முப்பதாயிரம் ஒன்லைனர்னு இருக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு புத்தகத்தினுடைய பிடிஎஃப் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், சாம்பிள் பார்த்துக்கலாம்.
அதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் சொல்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணும்போது கிளிக் பண்ணும்போது அதுலேயும் ஒவ்வொரு புத்தகம் இருக்கும். அதையும் ஓப்பன் பண்ணி நீங்கள் சாம்பிள் பார்த்துக்கலாம். ஸோ சாம்பிள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த UGTRB தமிழுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய பகுதி என்ன, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்குழுவினுடைய கையேடு எப்படி இருக்கும், நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெல்ல தெளிவாக இந்த இடத்துல கொடுத்துட்டு ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் pdf உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம், அதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.